சங்கமித்ரா திரைப்படத்திலிருந்து ஸ்ருதிஹாசன் விலகினாரா, விலக்கப்பட்டாரா? ஜெயம் ரவி, ஆர்யா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பல நடிகர்களுடைய நடிப்பாலும் சுந்தர் சி அவர்களுடைய இயக்கத்துல உருவாக இருக்க திரைப்படம் சங்கமித்ரா. இப்போ வாட்ஸ் the hot டாபிக்னு பாத்தீங்கன்னா, சுமார் 300 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாக இருக்க இந்த திரைப்படத்திலிருந்து இப்போ நடிகை ஸ்ருதிஹாசன் விலகியிருக்காங்க. எஸ், ஆரம்பத்தில இருந்தே தன்னுடைய கேரக்டரை உள்வாங்கிய ஸ்ருதிஹாசன் குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி உட்பட தன்னுடைய கேரக்டருக்காக தன்னை மெருகேற்றி வந்த நிலையில சங்கமித்ரா படத்திலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஸ்ருதிஹாசன் விலக காரணமாக அவர் கொடுத்த அறிவிப்பு படக்குழுவினர் உட்பட எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு. அது என்னன்னு பார்த்தா, தனக்கு முழுமையான ஸ்கிரிப்ட் கொடுக்கப்படல, அதோடு சரியான படப்பிடிப்பிற்கான தேதிகளையும் கொடுக்கல, அதனால சங்கமித்ரா படத்திலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு தன்னுடைய அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க ஸ்ருதிஹாசன். ஆனா இன்னொரு பக்கம் படக்குழுவினர் நாங்க தான் அவங்கள வெளியேற்றினோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதை பத்தி கோலிவுட் வட்டாரத்துல என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்தா, ஸ்ருதிஹாசன் படத்தோட சண்டை பயிற்சிக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ள தயாரிப்பு தரப்பினரால் அமர்த்தப்படும் பயிற்சியாளர்களை தவிர்த்து விட்டு தனக்கு பிடித்த வெளிநாட்டு பயிற்சியாளர்களை வைத்துக் கொள்வதாகவும் அதுக்கான செலவையும் தயாரிப்பாளரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னும் இதனால நடந்த பேச்சுவார்த்தையினால ஏற்பட்ட மோதல் தான் ஸ்ருதிஹாசன் விலக காரணமா அமைஞ்சிருக்கு. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கா டிவி.